எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வீடியோவில் நம்ம வந்து வரகரிசி வச்சு குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச aappam, நீர் தோசை இதெல்லாம் பார்க்க போகிறோங்க. இது செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நான் வந்து ரெண்டு கப் அளவுக்கு வரகரிசி அளந்து எடுத்துக்கிறேன். இது கூட அரை கப் அளவுக்கு உளுந்து எடுத்துக்கிறேங்க. உளுந்து சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துடலாம். ரெண்டு கப் வரகரிசிக்கு அரை கப் உளுந்து ஒரு ஸ்பூன் வெந்தயம் கரெக்டான அளவாக இருக்குங்க. இப்போ இதில் நல்லா தண்ணி சேர்த்து வாஷ் பண்ணிடலாம். வாஷ் பண்ணிவிட்டு நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை நான் வந்து ஓவர் நைட் ஊற விட போகிறேங்க. இந்த வரகரிசியை வந்து குறைஞ்சது பத்துலேருந்து பன்னெண்டு மணி நேரம் நான் ஊற விட்டுட்டேங்க. இப்போது இது நல்லா ஊறி இருக்குது. இதோட தண்ணியை வடிச்சிட்டு இந்த தண்ணியை சேர்த்து தான் நம்ம வந்து இதை அரைச்சி எடுக்க போகிறோங்க. இப்போ தண்ணியை வடிச்சிட்டு ஒரு பெரிய மிக்சி ஜார்லேயே நம்ம அரைச்சிடலாம். மில்லட்ஸ் வந்து எப்போவுமே நம்ம குறைஞ்சது ஒரு எட்டு மணி நேரத்துலேருந்து பன்னெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சாதாங்க அதில் இருக்கிற ஃபைபர் எல்லாம் ஊறி நமக்கு எல்லா சத்துமே நல்லா கிடைக்கும். ஸோ இது கூட இப்போ நான் வந்து ஒரு கப் அளவுக்கு கட் பண்ண தேங்காயும் சேர்த்துடுறேன். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான உப்பு ஒரு ரெண்டு ஸ்பூன் இப்போ சேர்த்துடுறேங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்தால் இந்த மாதிரி இருக்கும். நம்ம ஊற வச்ச தண்ணி சேர்த்து நான் ஃபுல்லாக க்ரீமியான பேஸ்ட்டாக அரைச்சி கொண்டு வந்துட்டேங்க. இந்த ஒரு மாவு இப்படி ரெடி பண்ணிவிட்டு இந்த ஸ்டேஜிலேருந்து இதே மாவை நம்ம ரெண்டாக பிரிக்க போகிறோங்க. ஆப்பத்துக்கு தனியாக ரெடி பண்ண போகிறோம். அந்த தோசை நீர் தோசைக்கு தனியாக ரெடி பண்ண போகிறோங்க. இதை ஒரு பவுலில் மாற்றிட்டு நான் தனியாக இதை எடுத்து வச்சிடுறேன். இதுக்கு தோசை தான் நம்ம பண்ண போகிறோம் இந்த மாவில். இப்போ மீதி இந்த மிக்சி ஜாரில் இருக்கிற மாவில் வந்து நான் நைட்டு சாதம் மிஞ்சின சாதத்தில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். இந்த சாதத்தை அப்படியே ஊற வச்ச தண்ணியோடு சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மாவு தான் நம்ம aappam செய்ய போகிறேங்க செய்ய போகிறோம். ஒருவேளை உங்களுக்கு aappam மட்டும்தான் செய்யணும்னா ரெண்டு கப் வரகரிசி, அரை கப் உளுந்து, ஒரு ஸ்பூன் வெந்தயம், அதுக்கப்புறம் நல்லா ஒரு கப் அளவுக்கு பழைய சாதம், இது எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிட்டு தேங்காயும் ஒரு கப் சேர்த்தோன்னா சூப்பரான வரகரிசி aappam மாவு ரெடி ஆகிடுங்க. இப்போ இந்த மாவு நல்லா அரைஞ்சி வந்துருச்சு. இதை தனியாக ஒரு பவுலில் மாற்றிடலாம். மிக்சி ஜாரை வாஷ் பண்ணி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நம்ம கை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இப்போது இந்த மாவை வந்து கையிலேயே நல்லா கரைச்சி வச்சோன்னா நாலுலேருந்து ஆறு மணி நேரத்துக்குள்ளே இந்த aappam மாவு நல்லா புளிச்சு ரெடியாகி வந்துருங்க. இப்போவே நம்ம aappam ஊற்றினா அந்த டேஸ்ட் வந்து அவ்வளோ நல்லா இருக்க மாட்டுது. அதனால் நான் எப்போவுமே மாவை கொஞ்சம் புளிக்க வச்சு தாங்க செய்வேன். நான் வந்து ஒரு ஃபோர் டு சிக்ஸ் ஹவர்ஸ் அப்படியே விட்டுடுறேன். நைட்டு அரைச்சி வச்சேன்னா காலையில் ரெடி ஆகிடும். காலையில் அரைச்சி வச்சா ஈவினிங் இல்லை லஞ்சு கூட ரெடி ஆகிடுங்க.
ஸோ இப்போ மாவு பார்த்திங்கன்னா நல்லா பொங்கி வந்திருக்கு. இதில் தேங்காய் அதுக்கப்புறம் பழைய சாதம்லாம் சேர்த்துருக்கிறதுனால வேறு எந்த இதுவுமே சேர்க்காம நல்ல சாஃப்டான aappam மாவு நமக்கு ரெடி ஆகிடுச்சுங்க. இதில் செய்கிற aappam வந்து நீங்கள் அரிசி மாவில் செய்கிற மாதிரியே ரொம்ப கிறிஸ்பியாகவும் அந்த நடுவில் வந்து ரொம்ப சாஃப்டாகவும் சூப்பராக இருக்குங்க. நான் வந்து இப்போ கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் வந்து பேனில் தடவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற வரகரிசி aappam மாவை இந்த மாதிரி உங்கள் குழந்தைக்கு வந்து நல்லா அந்த நடுவில் வந்து திக்காக சாஃப்டாக இருந்தால் பிடிக்கும்னா ஒரு ஒன்றரை கரண்டி மாவில் ஊற்றினோன்னா நடுவில் ரொம்ப சாஃப்டான ஆப்பமும் ச சைடில் வந்து ரொம்ப கிறிஸ்பியான ஆப்பமும் கிடைக்கும். இல்லை ஃபுல்லாகவே உங்களுக்கு கிறிஸ்பியாக வேணும்னா ஒரே ஒரு கரண்டி மாவு எடுத்து செஞ்சோன்னா சூப்பராக வரும். என்னோடய பொண்ணுக்கு வந்து இதுக்கு நடுவில் நான் கொஞ்சமாக அந்த பனங்கல்கண்டு தூவி அப்படியே வேக வச்சு கொடுத்தா அந்த பனங்கல்கண்டு வந்து கேரமலைஸ் ஆகி நம்ம தேங்காய் பால் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. இப்போ இதை சுற்றி கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு எடுத்துடலாம். வரகரிசியில் செஞ்ச இந்த aappam வந்து பார்த்திங்கன்னா டயபெட்டிஸ் இருக்கிறவங்க கூட சாப்பிட்லாங்க. ரொம்ப சின்ன குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கலாம். அவங்களுக்கு வந்து நம்ம அரிசி மாவில் செய்யலைன்னு கண்டே பிடிக்க முடியாது. அரிசி மாவில் செய்கிறதும் உடம்புக்கு ரொம்பவே நல்ல ஆப்ஷன் தான். மில்லட்ஸில் செய்கிறதுமே நல்ல ஆப்ஷன் தாங்க. வாரத்தில் ரெண்டு நாள் அரிசி மாவில் நம்ம பிரேக்ஃபாஸ்ட் கொடுக்குறோன்னா மூணு நாள் வந்து வரகரிசி திணை அரிசியில் நம்ம செஞ்சு கொடுத்தோன்னா அவங்களுக்கு இன்னமுமே நிறையா ஹெல்த் பெனிஃபிட்ஸ் மில்லட்ஸ்லேருந்து கிடைக்குங்க. ஸோ என்னோடய பொண்ணுக்கு நான் இந்த மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு மோஸ்ட்லி எங்கள் மூணு பேருக்குமே இதுதான் பிரேக்ஃபாஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி மில்லட்டில் செய்கிறது, அதுக்கப்புறம் மாப்பிள்ளை சம்பா அரிசியில் செய்கிற ஏதோ ஒன்று தான் மோஸ்ட்லி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நான் செய்வேங்க. இந்த ஆப்பத்துக்கு வந்து கடலைக்கறி எல்லாம் பண்ணோன்னா ரொம்ப சூப்பராக நல்லா இருக்குங்க. நான் வந்து என் பொண்ணுக்காக தான் இன்றைக்கி மெயினாக செஞ்சதுனால அவளுக்கு தேங்காய் பால் aappam தான் ரொம்ப பிடிக்கும். அதனால தேங்காய் பால் நான் செஞ்சு காட்டுறேங்க. நான் தேங்காய் பாலில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலே நாலு பாதாம், அதுக்கப்புறம் ஒரே ஒரு ஏலக்காய் சேர்த்து அரைப்பேன். தேங்காய் பால் பண்ணுறதுக்கு ஒரு கப் அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கலாம். நாலு பாதாம் சேர்த்துட்டு ஒரு ஏலக்காய் சேர்த்துட்டு நம்ம எப்பவும் போல் ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு வந்துட்டு கொஞ்சம் வெது வெதுன்னு இருக்கிற வெந்நீர் சேர்த்து அரைச்சோன்னா இதில் இருக்கிற எல்லா பாலுமே நமக்கு கிடச்சிருங்க. பாதாம் சேர்த்து அரைக்கிறதுனால இந்த தேங்காய் பால் கொஞ்சம் திக்காக ரொம்ப ரிச்சாக நல்லா இருக்குங்க. டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். ரொம்ப சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி கொடுக்குறது அவங்களுக்கு வெயிட் கெயின் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ நான் வந்து இந்த தேங்காய் பால் வித் ஆல்மண்ட் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ நான் இதில் சர்க்கரை எதுவும் சேர்க்க மாட்டேங்க. கடைசியாக சாப்பிட்றதுக்கு நான் சர்வ் பண்ணும்போது தான் மேலே வந்து பனங்கல்கண்டு சேர்த்து நான் கொடுத்துருவேன். இது கூட வேக வச்ச கொண்டக்கடலை ஒரு கப்பளவுக்கு கொடுத்தோன்னா இதை விட ஃபுல் மீல் வேறு எதுவுமே கிடையாதுங்க. இதுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டோ லஞ்சோ டின்னரோ இந்த மாதிரி ஒரு ரெண்டு aappam அரை கப் கடலை சாப்பிட்டாலே போதும், வயிறு வந்து ரொம்ப நம்ம ஃபீலிங் நமக்கு கிடைச்சிரும்.
அடுத்ததாக நம்ம வந்து முதல்ல எடுத்து வச்ச மாவில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ரவா தோசை பதத்துக்கு உப்பு சேர்த்து கரைச்சிடலாம். இப்போ மீடியம் ஃப்ளேமில் கல் ரெடியாக இருக்குது. கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் நான் தடவுறேங்க. சேர்த்துட்டு இந்த தேங்காய் எண்ணெயை அப்ளை பண்ணிவிட்டு இதுக்கு மேலேயே நம்ம கரைச்சி வச்சுருக்கிற தோசை மாவை அப்படியே இந்த மாதிரி, இது வந்து இழுக்கிறதுக்கு வராது நார்மல் தோசை மாதிரி, நம்ம அப்படியே ஊற்ற தான் செய்யணும் ரவா தோசைலாம் செய்கிற மாதிரிங்க. இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு இதுக்கு மேலே கொஞ்சமாக நம்ம வந்து எண்ணெயும் சேர்த்துட்டு ரெண்டு சைடும் வேக வச்சு எடுத்தோம்னா ரொம்பவே கிறிஸ்பியான தோசை ரெடி ஆகிடுங்க. வரகரிசி மாவு தேங்காய் சேர்த்து பண்ணியிருக்கிற இந்த தோசை ரொம்ப நல்லாயிருக்குங்க. ஒரு மைல்டு ஸ்வீட்னஸோடு நல்லாயிருக்கும். இதுக்கு கார சட்னி பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும். நான் பூண்டு தக்காளி கார சட்னி தான் அரைச்சிருக்கிறேங்க. அதுதான் இன்றைக்கி நான் சர்வ் பண்ணேன். இப்போ இதே மாவுலேயே ரொம்ப சாஃப்டான தோசை எப்படி வார்க்கிறதுன்னு காட்டுறேங்க. மாவு வந்து கொஞ்சம் நல்லா ஒரு கரண்டி எடுத்து ஃபஸ்ட்டு வார்த்துட்டு அதுக்கப்புறம் இன்னொரு கரண்டி மாவு எடுத்து அதுக்கு மேலேயே நம்ம சேர்த்தோன்னா கொஞ்சம் திக்கான தோசையாக இது கிடைக்குங்க. இது வந்து பெரியவங்களுக்கு இது பெட்டர் ஆப்ஷனாக இருக்கும். ரொம்ப முறுமுறுன்னு தோசை இருந்தாலும் பெரியவங்களுக்கு பிடிக்காது இல்லையா? குழந்தைங்களுக்குனா கொஞ்சம் நெய் எண்ணெயெல்லாம் சேர்த்து நல்லா பண்ணி கொடுக்கலாம். இது வந்து சாஃப்டான வரகரிசி மாவு தோசைங்க. அடுத்து இந்த ஆப்பத்தை நான் எப்படி சர்வ் பண்ணேங்கிறதும் காமிச்சிடுறேங்க. நம்ம எடுத்த இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா எனக்கு வந்து பன்னெண்டுலேருந்து ஒரு பதிமூணு aappam வரைக்கும் கிடச்சிதுங்க. தாராளமாக ஒரு மூணு பேர் நாலு பேர் இருக்கிற ஃபேமிலியில் ஒரு வேளைக்கு இது கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் வந்து நான் எப்படி என்னோடய பொண்ணுக்கு கொடுப்பேங்கிறதும் நான் காமிச்சிருக்கிறேன். ஸோ மூணு aappam வச்சுருக்கேன். மேலே வச்சுருக்கிறதுல அந்த பனங்கல்கண்டு சேர்த்து பண்ணின aappam தாங்க. இதில் நம்ம ரெடி பண்ணியிருக்கிற அந்த தேங்காய் பாலும் சேர்த்துடலாம். நல்லா கொஞ்சம் தாராளமாக சேர்த்து குழந்தைங்களுக்கு கொடுத்தா தளர அவங்க நல்லா ஆசையாக சாப்பிடுவாங்க. மேலே இப்போ நம்ம வந்து பனங்கல்கண்டோ இல்லை நீங்கள் சர்க்கரை சேர்ப்பீங்கன்னா சர்க்கரையோ இல்லை வெல்லமோ சேர்த்துக்கலாம். கடலையும் வேக வச்சதும் எடுத்து கொடுத்தோன்னா ரொம்ப ஃபில்லிங்காக நல்லா இருக்குங்க. வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கும் இது பெட்டர் ஆப்ஷன் தான். ஸோ கண்டிப்பாக நீங்கள் இதே அளவுகளோட இந்த வரகரிசி மாவில் செஞ்ச aappam, நீர் தோசை, தோசையெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஹோப் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Simply Tamil Huntsvilleக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thanks friends. Thanks for வாட்சிங்.